வையத்திற்கு பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாத ஒரு வாகனம்தான் மிதிவண்டி, சைக்கிள். மனித சக்தியால் இயக்கும் இந்த சைக்கிள் போற்றக்கூடிய ஒரு நாளும் ஜூன் மூன்றாம் நாள். இந்த சைக்கிள் அப்படின்னு சொல்ற போதே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு நபர் தான் Amartya sen. இனிய வேளையில் தன் பொருளாதார ஆய்வு பணிகளை மேற்கொண்ட மேற்கு வங்காள மாநிலங்களில் பல குக்கிராமங்களில் சைக்கிளில் பயணித்து இவர் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார். பிரிட்டிஷ் இந்தியாவின் வங்காள மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் பிறந்த Amartya sen இப்போது அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. பொருளாதார ஆய்வு பணிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நோபல் பரிசை வென்றவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கக்கூடியவர் அதன் பின்னர் பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்தது ஒரு மிதிவண்டி என்பதுதான் சுவாரஸ்யம். இப்போது அந்த மிதிவண்டி ஸ்வீடனில் இருக்கக்கூடிய நோபல் அருங்காட்சியகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது வெறும் கருப்பு நிற அட்லட் சைக்கிள் என தெரிய வருகிறது. அதுவும் இந்திய தயாரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதாரத்திற்கும் சைக்கிளிற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இப்படி இருக்கிற போது Amartya சென்னுக்கு ஒரு சைக்கிள் எப்படி உதவி இருக்கக்கூடும்? அவரது பெரும்பாலான ஆய்வுப் பணிகள் வறுமையில் வாடும் மக்களின் நிலையை குறித்தும் அவர்களது வாழ்க்கையை மேம்படுத்துவது தொடர்பாகவும் அமைந்துள்ளது. பெண் மற்றும் ஆண் குழந்தைகளுக்கிடையே உள்ள உடல் எடை வேறுபாடுகளை ஒரு ஆய்வுப் பணிக்காக கண்டறிய விரும்பியவர்தான் Amartya sen. அந்த பணிக்காக உதவியாளர்களை நியமித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள கிராமங்களுக்கு சென்று குழந்தைகளின் உடல் எடையை கணக்கிட வேண்டியது இவரது பணி. ஆனால் அவர் பணிக்கு வைத்த உதவியாளர்களுக்கு குழந்தையின் ஒத்துழைப்பு கிடைக்கவில்லையாம். சில இடங்களில் குழந்தைகளிடமிருந்து கடிகள் கூட வாங்கியிருக்கிறார்களாம். அதன் காரணமாக யாரும் அந்த வேலையை தொடர இயலவில்லை. தடைகளை பல வந்தாலும் தனது ஆய்வு மேற்கொள்ளும் பணிகளில் உறுதியாக இருந்தவர்தான் Amartya sen. அந்த தடைகளை தாண்டி தன்னுடைய ஆய்வுப் பணிகள் தொடர்ந்து தொடர வேண்டும் என்பதற்காக அந்த குக்கிராமங்களில், அதாவது மேற்கு வங்காள மாநிலங்களில் உள்ள கிராமங்களுக்கு சைக்கிளில் பயணித்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டுள்ளார். பின்னாட்களில் அந்த மனித வளர்ச்சி பட்டியல் பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளார். சமூக நலன் மற்றும் வறுமை சார்ந்த ஆய்வுப் பணிகளுக்கும் நோபல் பரிசு பெற்ற அவர் இந்த பணிகளுக்கெல்லாம் பயன்படுத்திய ஒருவர் மிதிவண்டி என்பது வியக்கத்தக்க ஒரு உண்மை. பலருக்கு மிதிவண்டியில் கூட பயணித்து சாதனையாளர்களாக மாற முடியும் என்ற ஒரு உத்வேகத்தை புகுத்தி இருக்கக்கூடிய இந்த நபர், இவரை நாமும் பாராட்ட வேண்டும் அல்லவா? புது புது தகவல்களுக்காக Puthiya Paarvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்க. நன்றி.